அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெரும்பாலும் இந்த கால க கட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பிள்ளைகள் வந்து தாய் தந்தையரை மதிக்காமல் முதியோர் இல்லத்தில் சேர்த்து அவங்களுக்கு நிறைய கஷ்டம் கொடுக்குறாங்க. வயதான காலத்தில் நிறைய கஷ்டம் கொடுக்குறாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அதே தாய் தந்தை தான். ஒரு பையனை டாக்டர் ஆக்கணும், இன்ஜினியர் ஆக்கணும், பெரிய போஸ்டிங்கில் இருக்கணும், பேங்க்கில் இருக்கணும்னு சொல்லி ஆசைப்படுற அதே பெற்றோர்கள் என் பையனை வந்து நல்லா நான் தீனுள்ள பையனை நான் வளர்க்கணும், சாலிகான பையனை வளர்க்கணும், தொழுவாளியாக நான் வளர்க்கணுன்றது யாருக்குமே யாரும் விருப்ப விருப்பப்படுறதில்லை. இதை நான் அடித்து சொல்லுவேன். இப்போது இந்த முதியோர் இல்லத்தில் நிறைய பேர் நம்ம பார்க்குறோம். அவங்களாம் போய் கேட்டோன்னா, என் பையனை நான் பொத்தி பொத்தி வளர்த்தேன், உங்களை யார் பொத்தி பொத்தி வளர்க்க சொன்னாங்க? என் பையன் ஆசை, நான் எனக்கு கிடைக்காதெல்லாம் என் பையனுக்கு கிடைக்கணும், எனக்கு கிடைக்காத என் பொண்ணு கிடைக்கணும். ஏன்? நல்லா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்குங்க. உங்கள் பிள்ளைகளை நீங்கள் பசி தெரியாமல் வளர்த்துட்டிங்கன்னா அடுத்தவன் பசி வந்து நின்னா அவன் பசியை போக்க மாட்டான். ஏன்னா அவனுக்கே பசின்னா பசியோட கஷ்டம் தெரியாது. நீங்கள் பசியோட கஷ்டத்தை அவங்களுக்கு புரிய வைக்கலைன்னா அவங்க எப்படி இன்னொருத்தவங்க பசியை பசியை புரிஞ்சுப்பாங்க? ஏன் நீங்களே வந்து அந்த இடத்துல இருக்கிறீங்க, உங்களுக்கே பசிக்குது, உங்கள் பையன் உங்கள் பசியை எப்படி வந்து உணருவான்? கஷ்டத்தை சொல்லி வளர்க்கணும். இந்த பாருப்பா, உன்னை நான் படிக்க வச்சுட்டேன், இதுக்கு மேலே உன் லைஃப்பை நீ பார்த்துக்கோ, நீ சம்பாதிச்சு நீ கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டதான் உன் லைஃப்பில். அப்பா அம்மா நம்பாத. அப்பா அம்மா வந்து ஒரு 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 குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் உன் கூட இருக்க முடியும். அதுக்கப்புறம் நீ தான் வந்து உன் வாழ்க்கையை பார்த்துக்கணும்னு சொல்லி சொல்லி வளர்க்கணும். அல்லா கிட்ட போ, தொழுவுப்பா, நான் குர்ஆன் படிங்க அப்படின்னு சொல்லி நிறைய விஷயம் நம்ம தான் சொல்லிக் கொடுக்கணும். ஒரு பையனை நீங்கள் சாலிஹாக வளர்த்துட்டீங்கன்னா அந்த பையன் உங்களை ஏன் பார்க்காம இருக்க போகிறான்? ஹேர், இப்போ வந்து கல்யாணத்துக்கு நிக்கார நிக்கான்ற விஷயத்தில் வருவோம். நிக்கா வந்துட்டாவே ஒரு புதுசாக ஒரு மருமக புதுசாக மருமக அப்போ தான் வீட்டுக்கு வரும்போது என் பையன் எங்கே மாறிடுவானோ, என் பையன் திரும்பிடுவானோ, என் பையன் என் பையன் வந்து என் மனைவி பக்கம் போயிடுவானோ. கல்யாணம் ஆயிடுச்சுன்னா தண்ணி கொடுத்து நான் அனுப்பிடுங்க. உங்கள் நல்லது தான் சொல்கிறேன். உங்கள் பையனை எதிர்பார்க்காதீங்க, தண்ணி கொடுத்து நான் போயிருங்க. கணவன் உயிரோடு இருந்து மனைவி உயிரோடு, தாய் தந்தை ரெண்டு பேருமே உயிரோடு இருக்கீங்கன்னா தந்தை போய் சம்பாதிக்க போட்டோம். கடைசி காலத்தை உங்கள் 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 கணவனோட நீங்கள் கழிங்க. உங்கள் பிள்ளைகளோட க கழிக்கிறத வந்து தவிர்த்துக்கொள்ளும். நீங்கள் வீட்டுக்கு கூட்டு வந்து திருமணம் கூட்டு வந்து அங்கே கஷ்டப்பட்டு அங்கே அசிங்கப்பட்டு சண்டை போட்டு என் பையன் அப்படி போய் இப்படி போய் ரெண்டு பேரும் அவன் பிரிஞ்சு அதுக்கப்புறம் தனி கொடுத்துட்டு போகிறத விட ஸ்டார்டிங்கே தண்ணி கொடுத்து அனுப்பிச்சி விட்ருங்க. கொஞ்சம் தள்ளியே இருங்க.
நீங்கள் உங்கள் பையனை தீனுள்ளதாக வளர்த்துட்டீங்க, உங்கள் பொண்ணை தீனுள்ளதாக வளர்த்துட்டீங்கன்னா குரானில் குரானில் அந்த வார்த்தை அந்த அவங்க கேட்டாங்க உஃப்ன்ற வார்த்தை கூட பெற்றோர்களை சொல்லாதீர்கள். அந்த வார்த்தை அவங்களுக்கு கேட்கும்போது தான் தெரியும் அம்மா அப்பாவோட அருமை என்னன்றது. என் பையனை நான் வந்து சீராட்டி வளர்த்தேன், அப்படி வளர்த்தேன், இப்படி வளர்த்தேன்றது பெருமை கிடையாது. என் பையனை நான் தீனுள்ளதாக வள வளர்த்துருக்கேன். கஷ்டத்தை வள தெரிஞ்சு சொல்லி வளர்க்கணும். யாராச்சும் பசியோடு வந்தாங்கன்னா அவன் உணரணும், ஐயோ பசி எவ்வளோ வேதனை, பசி எவ்வளோ கஷ்டம், பசியோடு வந்திருக்காங்களே, நம்மக்கிட்ட இருக்கு கொடுக்கணுன்ற மன மனசு வரணும். அந்த பக்குவத்தை நீங்கள் கொண்டு வரணும் பிள்ளைங்கிட்ட. இன்றைக்கி யார் அப்படி கொண்டு வரா? ஏ அங்கே போகாத, இங்கே அது பண்ணாத, இது பண்ணாத, என் பையன் அப்படி, என் பையன் இப்படி, என்ன ஏன் எதுக்கு பொத்தி பொத்தி வளர்க்குறீங்க? கஷ்டம் தெரியாமல் ஏன் வளர்க்குறீங்க? கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுக்குறது, கேட்கறதுக்கெல்லாம் இது பண்ணுறது, ஏன் அப்படி பண்ணுறீங்க? நாளைக்கு வந்து உங்கள்கிட்ட கேட்க தான் செய்வான், சொத்தை கேட்பான், சண்டை போடுவான். ஏன்னா சின்ன வயசில் அவன் ஒரு விஷயத்தை கேட்டு சண்டை போட்டிருப்பான், நீங்கள் வாங்கி கொடுத்துருப்பீங்க. நான் என்ன கேட்குறேன்னா, இந்த உலகத்தில் வரும்போது நீங்கள் பிள்ளைகளை நம்பி வந்தீர்களா, இல்லை அல்லாவை நம்பி வந்திருக்கீங்களா? எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அல்லாவை நம்பி தான் வந்திருக்கோம் இந்த உலகத்தில். எனக்கு என்னோட வாழ்க்கை ஆரம்ப ஆரம்பத்தை ஆரம்பத்த காலத்துலேருந்து என்னோட மவுத் வரைக்கும் என் கூட இருக்கிறது அல்லாஹ் மட்டும்தான். அவன் மட்டும்தான் உண்மையானவன், அவன் மட்டும்தான் நம்பிக்கையானவன். அவன் மேலே மட்டும்தான் நம்பிக்கை, அவன் மேலே தான் நம்பிக்கை வைக்க முடியும். ஏன்னா எனக்கு யாரும் இல்லை, உன்னை தவிர யாரும் இல்லையே. கடைசி காலத்தில் என் பையன் பார்த்துப்பான். எதுக்கு பையன் பார்க்கணும்? சரி, உங்களுக்கு வந்து வயதான காலத்தில் உங்கள் பையனை பார்க்கணும். அது நீங்கள் சின்ன வயசுல இந்த விதை விதைச்சிருக்கணும், ஈமான சொல்லி வளர்த்துருக்கணும். அல்லாவோட பே அல்லாவோட தாய் தந்தையோட சிறப்பை சொல்லி வளர்த்துருக்கணும். இந்த பாருப்பா, இன்னைக்கு நீ என்னை பார்த்துனா நாளைக்கு உங்கள் பசங்க நான் பார்த்துப்பாங்க கடைசி காலத்தில் அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்கள் கணவன்கிட்ட சொல்லுங்கள். இந்த பாருப்பா, என் பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நீங்கள் வேலைக்கு போயிட்டு ஏதோ கஞ்சியோ கூட நம்ம ரெண்டு பேரும் குடிச்சிக்கலாம், என் பையனை டிஸ்டர்ப் பண்ண வேணாம் அப்படி நீங்கள் வந்து தண்ணி கொடுத்து நான் அனுப்பிட்டீங்கன்னா அவன் உங்கள் மேலே பாசத்தை அதிகமாக காட்டுவான். வீட்டுக்குள்ளே இருந்து அம்மாவா மனைவியா அம்மாவா மனைவியா சொல்லி உங்கள் பையனை நீங்கள் தான் வந்து நரகத்துக்கு அனுப்புறீங்க. அதே சமயத்தில் உங்களோட கபருக்கு நீங்கள் தான் வேதனையை போட்டுக்கிறீங்க. நிறைய பேர் முதியோர் இல்லத்தில் போய் கேட்கும் போதெல்லாம் ஒரே வார்த்தை சொல்கிறாங்க, என் பையனை நான் எப்படி கஷ்டப்பட்டு வளர்த்தேன், எப்படிலாம் வளர்த்தேன், எப்படி வளர்த்தீங்கன்னு சொன்னீங்க தவிர என் பையனை நான் சாலியான முறையில் தான் வளர்த்தேன், தீனுள்ள முறையில் தான் நான் வளர்த்தேன், அவன் அவனை குரானை ஓத வச்சேன், அவனை இது பண்ண, அதெல்லாம் யாருமே சொல்கிறதே கிடையாது. அவ்வளோ பெரிய அவ்வளோ கஷ்டப்பட்டு நான் நைட்டு பகலும் போய் க கண்ணு முழிச்சு போய் என் பையனை படிக்க வச்சேன். என்ன படிக்க வச்சிங்க? படிக்க வச்சதுனால தான் நீங்கள் இங்கே இருக்கிறீங்க. அல்லாவோட பயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை முறை இல்லைன்னா அப்படி என்ன வளர்ப்பு நீங்கள் வளர்க்கீங்கன்னு நான் கேட்குறேன்.
அப்படின்னா வளர்ப்பு வளர்க்குறீங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு குறிப்பிட்ட காலத்தில் வரைக்கும் சப்போர்ட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் தனியாக விடுங்க. அவன் கல்யாணம் ஆகிற வரைக்கும், அவனுக்கு குழந்தை பிறக்கிற வரைக்கும் அது நீங்கள் சேவை செய்யாதீங்க. உங்களுக்குன்னு கடைசி காலத்தில் உங்களுக்குன்னு சொல்லி கொஞ்சம் பணத்தை சேர்த்து வைங்க. இங்கே எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரில. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா பிள்ளைகளை எதிர்பார்க்கவே மாட்டாங்க. அது ஒரு ஒரு கம்பி, அது அது ஒரு ஒரு கெத்தாக இருப்பாங்க அந்த காலத்தில் சொல்கிறேன். சிக்ஸ்டீஸு செவன்ட்டீஸ் காலத்துலலாம் என்னென்னா ஒரு ஒரு பைசாவோட பிள்ளைகளை எதிர்பார்க்க மாட்டாங்க. பிள்ளைங்க அவ்வளோ மதிப்பாங்க அப்பா அம்மா, அவ்வளோ ஒரு மரியாதை இருக்கும். ஆனால் இப்போது எல்லாத்துலேயும் எல்லாத்தையுமே வந்து பசங்க நல்லா பார்த்துக்கிட்டு நல்லா அன்பாக பார்த்துக்கிட்டு அப்படி பண்ணதுக்கு அப்புறமா அதுக்கு அது ப அதுக்கு பதிலாக என்ன கிடைக்குதுன்னா உங்களுக்கு கஷ்டம்தான் கிடைக்குது. ஏன்னா அந்த வளர்ப்பு தன்மை, அந்த எதிர்பார்ப்புகள் உங்கள்கிட்ட இருக்குது. என் பையனை பார்த்துப்பான், வயசான காலத்துல என் பையன் பார்த்துப்பான், கண்டிப்பாக பார்த்துப்பாங்க, உங்கள் பையன் பார்க்காம இருக்க மாட்டான். ஆனால் அதுக்கு நீங்கள் முயற்சி செஞ்சுருக்கீங்களா? அதுக்கு நீங்கள் அதுக்கு நீங்கள் வந்து சரியான முறையில் வந்து விவசாயம் பண்ணியிருக்கீங்களா தான் சொன்னோம். அறுவடை செஞ்சுருக்கீங்க, அறுவடை செய்கிறது விவசாயம் நல்லா நீங்கள் செஞ்சீங்களா? நல்லா வந்து உங்கள் மகனை வந்து நல்ல முறையில் வளர்த்தீங்களா? அல்லாவோட பயத்தோடு வளர்த்தீங்களா? நபிசுல்லாசன் சொல்லி கொடுத்த வாழ்க்கை முறையில் நீங்கள் வளர்த்தீங்களா? அப்போது கண்டிப்பாக உங்களுக்கு வயசான காலத்தில் கண்டிப்பாக உங்கள் மகன் உங்களுக்கு ஒரு ஒரு துணையாக இருப்பான். ஹைர். இப்படி ஒரு ஒரு விஷயத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது இப்போ வந்து மருமகளுக்கு வந்து மனைவிக்கு வந்து கணவனை பார்க்குறதுக்கு மட்டும்தான் உரிமை இருக்குது, உங்கள் அப்பா அம்மாலாம் பார்க்க முடியாது. நல்லா யோசித்து பார்த்துக்குங்க. உங்கள் கணவனோட அப்பா அம்மாவை நீங்கள் சரியாக பார்த்துக்கலன்னா உங்கள் கணவன் எப்படி சந்தோஷப்படுவார்? உங்கள் கணவன் சந்தோஷப்பட்டால் தான் உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும். பெரியவங்களை மதிக்கிறதும் சிறியவர்களை அன்பு செலுத்துறது தான் ஈமான் சொல்லி தீன் உங்களுக்கு வந்து இஸ்லாம் சொல்லி கொடுத்துருக்கு. நீங்கள் அதை மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் அவங்களுக்கு பணிவிடை செய்யணும். புரியுதுங்களா? சும்மா வந்து இந்த ஒரு ஜ ஒரு ஜென்ரேஷன் மாறிடுச்சு அப்படின்றதுக்காகலாம் ஒன்றும் கிடையாது. கணவனை நீங்கள் நல்லபடியாக பார்த்துக்குங்க. உங்கள் இந்த முறையில் உங்கள் இந்த இந்த கணவனை கொடுத்ததுக்கு நீங்கள் நன்றி செலுத்தக்கூடிய ஆள் வந்து அவங்க உங்கள் மாமியார் மருமக மாமியார் மாமனார் தானே. புரிஞ்சுக்கணும். ஆக்சுவலாக என்னென்னா இங்கே வந்து சட்டத்தை மாற்றி மாற்றி சொல்கிறாங்க. மனைவிக்கு வந்து கணவனுக்கு மனைவி வந்து கணவனை பார்க்குறது தான் உரிமை இருக்குது, அவங்க அப்பா அம்மா பார்க்குறது தான் உரிமை இல்லை. அப்போல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லாரையும் மனைவி பார்க்கட்டும். உங்கள் மனைவி எல்லாரையும் பார்க்க சொல்லுங்கள்.
முதல்ல குடும்பத்தை அல்லாஹ் வந்து இந்த குடும்பத்தை ஏன் கொடுத்துருக்கானா, ரொம்ப ஒரு பெரிய ஒரு அல்லாஹ்வோட மிகப்பெரிய நியாமத்து அது. அவங்க மனைவி வந்து அந்த குடும்பத்தை பிரிக்கிற பிரிக்க நினைக்கும் போது நீங்கள் மனைவி வீட்டு தெளிவாக சொல்லிடுவீங்க, இந்த பாரு எங்கள் அண்ணன் வருவான், என் தம்பி வருவான், என் தங்கச்சி வருவாங்க, எல்லோரும் வருவாங்க என் வீட்டுக்கு, எல்லோரும் வந்து தங்குவாங்க, சாப்பிடுவாங்க, போவாங்க. அதான் நீ எதுவுமே கே கண்டுக்காத, அதில் தான் என்னோடய திருப்தி இருக்குது, என்னோடய சந்தோஷம் இருக்குது அப்படின்னு கணவன் சொல்லும்போது அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும். அல்லாஹ் விருந்தாளிங்களை கவனிக்கிறதுல அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ் சந்தோஷப்படுறான். நீங்கள் விருந்தாளி கவனிச்சிங்கன்னா உங்கள் பர்க்கத்தை நான் பெருக்கிறேன்றான். நீ விருந்தாளி வந்தாவே நம்மளுக்கு மூஞ்சி சுருங்கிடுது, என்னடா வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லி ம மைண்டில் ஓடிட்டுருக்கு. உங்களை உங்கள் உங்கள் பர்க்கத்தை பெருக்கிறதுக்காக தான் அல்லாஹ் விருந்தாளிங்களை வீட்டுக்கு அனுப்புகிறான். அது உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. ஹைர், இந்த உலகத்தில் வந்து நம்ம பிள்ளைகளையோ இல்லை நம்ம கடவுளை நம்பி வரல, அல்லாவை மட்டும்தான் நம்பி வந்திருக்கோம். அல்லாஹ் மட்டும்தான் நம்ம உறுதுணையாக இருப்பான். அல்லாஹ் மட்டும்தான் நம்ம நம்பிக்கையானவன். அல்லாவை தவிர நம்மளை யாரும் இந்த வந்து உலகத்தை உதவி செய்ய முடியாது. அல்லாஹ் நாடாமல் நம்ம டைரெக்டாக அவங்ககிட்ட போயிடணும். அல்லாஹ் அவங்க அல்லாஹ் வந்து உங்கள் பிள்ளைங்க மூலமாக அல்லாஹ் அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு ஹைர் கொடுப்பான். உங்களுக்கு ஒரு உங்களுக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு வாழ்க்கையை கொடுப்பான் கடைசி காலத்தில். பிள்ளைங்களுக்கு கஷ்டத்தை பசியை எல்லாமே சொல்லி வளருங்க. இந்த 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 கால சூழ்நிலை அப்படி தான் இருக்குது. மூலம் வந்து சாலிகான முறையில் நல்ல ஒரு தீனுள்ள பிள்ளைகளாக வந்து பெற்ற வளர்க்க நீங்கள் முயற்சி செய்யுங்க. ரொம்ப முக்கியம். இந்த ஜென்ரேஷன் பார்க்கவே பயமாக இருக்குது. ஒரு ஒரு தந்தையை வந்து மகன் சட்டையை பிடிப்பதும், பெற்றோர்களை மகன் அடிப்பதும் எவ்வளோ நம்ம பார்த்துட்டோம். ஹைர், நான் சொல்ல வேண்டிய விஷயங்கள் சொல்லிட்டேன். ஏதாவது சின்ன சின்ன தவறுகள் கண்டிப்பாக இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. என் பயனில் சின்ன சின்ன தவறுகள் இருக்கும். அப்படி இருந்தால் அல்லாவுக்காக என்னை மன்னிச்சிடுங்க. எதனாச்சும் நான் வந்து உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணணும், ஏதாவது சில விஷயங்களை நான் மாற்றிக்கணும் அப்படின்னா கூட நீங்கள் என்ன கமெண்ட் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.